நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, 5ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கான இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம் இருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே தைரியசாலிகளா இருப்பாங்கங்க. யாருக்காகவும் பயப்பட மாட்டாங்க. நல்லா தன்னம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. வர்றது வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்கங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப ராகுகேது பயிற்சியில உங்கள் ராசிக்கே வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் வந்திருக்காரு. 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்கிறது நல்ல விஷயம். கேது வந்து என்ன பண்ணுவாருன்னா சில குழப்பங்களை, கஷ்டமான என்ன ஒரு மாதிரி டிட்டாச்மெண்ட்டை கொடுப்பாருங்க. என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன குழப்பத்தை கொடுப்பாருங்க. நீங்க பக்கத்துல வந்து விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா நீங்க இன்னும் அந்த 1.5 வருட காலங்கள்ங்க விநாயகரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. இல்லைங்க நான் வெளியூர்ல இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா இந்த சிம்மராசிக்காரங்க தினமும் விநாயகர் அகவல் படிங்க. அது உங்களுக்கு வந்து மனக்குழப்பத்தை நீக்கும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, என்னடா இவங்க சொல்றாங்க நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. மாதங்கள் போக போக உங்களுக்கு கட்டாயம் அந்த மனக்குழப்பம் வரும். அந்த மனக்குழப்பத்தை தீர்க்கக்கூடியவர் அப்படின்னா விநாயகர் தாங்க. விநாயகர் காலை புடிச்சுக்கோங்க. முடிஞ்சா கொள்ளு தானம் அடிக்கடி பண்ணிட்டே வாங்க. அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடம் அப்படிங்கும்போது 2ஆம் அதிபதி புதன் பகவானுங்க. உங்களுக்கு பணவரவு சொல்லக்கூடிய இடம், வாக்குக்கு நீங்க சொல்லக்கூடிய வாக்குகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு கடவுளா வர்றாரு. இவர் வந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கார். அப்ப தொழில் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய தொழில், அதாவது காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகட்டும், ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்ல வக்கீல், இவங்களுக்கு எல்லாமே பாருங்க இந்த மாதம் பணவரவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. தொழில் உத்தியோக அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறனால. அடுத்து 3ஆம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு குரு பாக்குறாரு, செவ்வாய் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாருங்க. அது மட்டும் இல்லாம மூணாம் அதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்காருங்க. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பாக்கியமாக மாறுங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இது இருக்க போகுதுங்க. மூன்றாம் இடம் குறுகிய பயணத்தை சொல்லக்கூடிய இடம், 9ஆம் இடம் ஒரு நீண்ட பயணத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப நிறைய பயணங்கள் நீங்க வந்து போகக்கூடிய அமைப்பு, உத்தியோக ரீதியாகட்டும் தொழில் ரீதியாக நிறைய வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. உங்க இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்குங்க. அடுத்து 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதி செவ்வாய் இவனால் 12ஆம் இடத்துல இருந்து வந்து சில சிக்கல்கள், அதாவது விரய, அந்த 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி போய் 12ல மறையக்கூடாதுங்க. கடந்த ஒரு மாத காலமாகவே உங்களுக்கு உடல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள்ங்க, உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலும் சில சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. இந்த அமைப்பு வந்து வரக்கூடிய ஜூன் மாதம் 7ஆம் தேதி மாற போகுதுங்க. உங்கள் ராசிக்கு செவ்வாய் வர போறாருங்க. அப்ப அவங்களோட சுகஸ்தானத்துல கொஞ்சம் மாற்றங்கள், அலைச்சல்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாகுங்க. ஆனா அவங்களோட ராசிக்கு செவ்வாய் பகவான் வரனால ஒரு சிலருக்கு கோபங்கள் கொஞ்சம் அதிகமா வரும். அந்த கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு வந்து நல்லதுங்க. ஹெல்த்துக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்குங்க பெருசா பயப்படவே வேண்டாங்க. ஏன்னா அஷ்டம சனி வந்துருச்சு, நமக்கு வந்து ராகுக்கு எதுவும் சாதகமா இல்லைனாலும் குரு பகவான் இந்த ஒரு வருட காலம்ங்க உங்களை சாதகமா மாத்தி கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம், அஞ்சாம் இடமான அதிர்ஷ்டம், குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய இடம், 7ஆம் இடமான வாழ்க்கை துணையை வந்து பார்க்கக்கூடிய அமைப்புல வந்து இருக்கிறனால கட்டாயம் நீங்க வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லாம நீங்க ஈஸியா இந்த ஒரு வருட காலத்தை கடந்து வர்றதுக்கு அவரோட அருள் பரிபூரணமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஏன்னா ராசியில இருந்து கேது வந்து 7ஆம் இடத்துல ராகு பாக்குறதுனால திரும்ப மனைவி கிட்ட சில சிக்கல்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது மூலியமா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ஆனா இதுக்கு வராம இருக்காதுங்க, வரும், வந்து குருவோட பார்வையால விலகிரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம், 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வராருன்னு சொன்னேன். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், இல்ல கார் வாங்கணும், அந்த எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. அடுத்து 5ஆம் இடம்ங்க. 5ஆம் இடத்தை வந்து குரு தனது 7ஆம் பார்வையா பாக்குறாருங்க. அப்ப உங்களுக்கு வளர்ந்த குழந்தைகளா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருந்து அவங்க திருமணத்துக்காக நீங்க காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வரன் கிடைச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான காலகட்டமா இந்த மாசம் இருக்குங்க. அடுத்து 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதி 8ல இருக்காருங்க. இது வந்து என்னன்னு சொல்லுவோம் நாங்க, 6ஆம் இடம் கெட்ட இடம், 8ஆம் இடமும் சரியில்லாத இடம். அப்ப இது வந்து விபரீத ராஜ யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். எதிர்பார்க்காம பண வரவு, எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப நாளா ஒரு நிலை விற்க முடியல, ஏன்னா 6ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் பாக்குறாரு.
அப்படிங்கும்போது நீண்ட நாளா ஒரு இடத்த வந்து விற்க முடியல அப்படின்னா அது இந்த சமயத்துல வித்து அது நீங்க எதிர்பார்க்காத ஒரு அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல வந்து சில சிக்கல்கள் இருந்தாலும் அது வந்து சரியாகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு, கவலைப்பட வேண்டாம். அடுத்து 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் 7ல ராகு. 7ஆம் இடம்ங்கிறது உங்க வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர்ஸ் மட்டும் கிடையாதுங்க. உங்களை தவிர யாராக இருந்தாலும் அவங்க வந்து 7 தான். அப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கூடையும் ஒரு கோபம், டென்ஷன் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்டையும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே சிறப்பு. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறதையாவது நீங்க காது கொடுத்து வாங்கிக்கோங்க. உங்களோட சூழ்நிலை என்னன்னு அவங்களுக்கு வந்து புரிய வைங்க. நீங்க பேசணும், பேசி அவங்கள புரிய வைக்கும் போது உங்களை குடும்பத்துல சிக்கல் இல்லாமையும் தொழிலையும் சிக்கல் இல்லாமையும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஆனா குரு வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவார். ஆனா உங்களை அது தகுந்த மாதிரி உங்களை செயல்பட வைப்பார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு தான். அடுத்து வந்து சனி பகவான் 8ல வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்காரு. 8ஆம் அதிபதி லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு கட்டாயம் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் வியாதிகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அடுத்து 9ல வந்து சுக்கிரன் இருக்காருங்க. 9ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து ராசிக்கு வர்றாரு. 9ல வந்து சுக்கிரன் இருக்கிறனால உங்களுக்கு பெண்கள் மூலியமாக ஒரு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு லக்ஸூரியான வீடு வாங்கணும், லக்ஸூரியஸ் கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாம 10ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும் போது உங்களுக்கு தொழில் ரீதியாக பயணங்கள் சக்சஸ் ஆகும். வேற இடத்துல போய் பிரான்சஸ் ஆரம்பிக்கிறது மாதிரியான ஒரு அமைப்புகள். சூரியன் புதன் சேர்க்கை தொழில் ஸ்தானத்துல, அப்ப ஒரு புதிய யுத்திகளை வந்து நீங்க தொழில கண்டுபிடிச்சு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்க சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னா 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்ப உங்களோட புதிய யுத்திகளை பயன்படுத்தி நீங்க வந்து புது லாபங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 12ஆம் இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா மாத தொடக்கத்துல வந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்கங்க. நிலம் வாங்கக்கூடிய யோகம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், கூட பிறந்த சகோதரர்களுக்காக கொஞ்சம் பொருளை வாங்கி கொடுப்பீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை இன்னும் நீங்க சிறப்பா மாத்திக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடோட சேர்ந்துங்க சின்ன குழந்தைகளுக்கு, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த தான் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு.
ப்ளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட வகுப்பை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸில். ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கணும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போகிறோங்க. இதில் வந்து சண்டே சண்டே நீங்கள் வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.